வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே. நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அருமை தம்பி இல்லை, அருமை சகோதரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அண்ணா, என்னுடைய கணவருக்கு லோ கவுண்ட் இருக்குது, அதனால் எங்களுக்கு குழந்தை இல்லை. ஸோ அந்த கவுண்ட் வந்து இயற்கையாகவே உருவாகிறதுக்கான சில உணவுகளை சொன்னிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. கவுண்டு பிரச்சனை இருக்கிறவங்க முதல்ல என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து 3 வருஷம் ஆகிடுச்சு, 5 வருஷம் ஆகிடுச்சு, 7 வருஷம் ஆகிடுச்சு, 12 வருஷம் ஆகிடுச்சு, குழந்தை இல்லை அப்படின்னா சில நாளுக்கு வந்து சில மாதங்களுக்கு வந்து உடல் உறவை தவிர்க்கிறது நல்லது. இந்த குழந்தை இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இந்த மாதம் குழந்தை நின்றாதா, அடுத்த மாதம் நின்றாதான்னு சொல்லி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடய வந்து தன்னோட ஹார்மோனலில் வந்து எந்த அளவுக்கு எஃபோர்ட் கொடுக்க முடியும் அந்த அளவுக்கு ஆணும் நினச்சி செக்ஸில் ஈடுபடுறான், பெண்ணும் நினச்சி செக்ஸில் ஈடுபடுறாங்க. ஸோ ஒரு ஆண் வந்து தொடர்ந்து செக்ஸ், அதாவது குழந்தை இருக்கிறவங்கள விட குழந்தை இல்லாதவங்க தான் வந்து அதிகமாக வந்து செக்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த ஹார்மோனல் செக்டர் வந்து அப்படியே சில நேரங்களில் வந்து ரொம்ப டல்லாகிடும், தளர்வாகிடும். தொடர்ந்து செக்ஸ் நிலைன்றது தேவையில்லாத ஒரு விஷயம். அந்த ஓவலேஷன் கரு சுழலக்கூடிய காலத்தை சரியாக கணிச்சு இருந்தாலே போதும். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு பெண்ணுக்கு 22 வயசு அப்படின்னா அந்த பீரியட்ஸ் ஆன ஒரு 8வது நாள்லேருந்து ஒரு 18வது நாள் வரைக்கும் தினசரி கூட செக்ஸில் ஈடுபடுறப்போ குழந்தை உண்டாயிரும். ஒரு பெண்ணுக்கு வந்து 27 வயசு ஆகுது அப்படின்னா பீரியட்ஸ் ஆன 12வது நாள்லேருந்து 20வது நாள் வரைக்கும் தொடர்ந்து செக்ஸில் ஈடுபட்டாலும் சரியாக இருக்கும். ஸோ தொடர்ந்து என்னால் செக்ஸ் பண்ண முடியல அப்படின்னா பீரியட்ஸ் ஆன 14, 15, 16 இந்த நாட்களில் ஒரு 3 நாள் விடாமல் தொடர்ந்து ஈடுபடுறப்போ ரிசல்ட்டு கிடைக்கும். 18, 19, 20 அந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லையா அந்த வயது அடிப்படையில் ஒரு 25 வயசு கீழே ஒரு பெண் இருக்கிறப்போ வந்து 10வது நாள்லேருந்தே பேஸ் பண்ணலாம். 10, 12, 14, 16, 18, 20 ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்து குழந்தை உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஸோ குழந்தை உருவாகணும்னா நான் ஏற்கனவே எபிசோட்ஸில் சொல்லியிருக்கேன், ஆணுக்கான விந்து சரியான முறையில் இருக்கணும், பெண்ணுக்கான நாதம் சரியாக இருக்கணும். சுக்கில சுரோனித கலப்பு அப்படின்னு சொல்லுவோம். சுக்கில சுரோனித கலப்பு சரியான முறையில் இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்து குழந்தை உண்டாகும். அதே மாதிரி ரெண்டு பேருக்குமே அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்கணும். ஒரு ஆண் வந்து கிவர், ஒரு பெண் வந்து ரிசீவர். இவன் சரியான முறையில் கொடுக்குறப்ப அவன் சரியாக வந்து ரிசீவ் பண்ணக்கூடிய சூழல் உருவாகும். ஒரு ஆணுக்கு வந்து விந்தணுக்கள் நல்லா மொட்டிலிட்டியாக இருக்கணும், ப்ரொடக்ஷன் நல்லா இருக்கணும், குவாலிட்டி நல்லா இருக்கணும், குவான்டிட்டி நல்லா இருக்கணும், சரியா? அதோட நீந்தும் வேகம் வந்து சரியாக இருக்கணும். விந்து பாயும் வேகம்னு ஒன்று இருக்குது, அது நல்லா ஃபோர்ஸாக போகணும். போய் கருமுட்டையை தேடுற அளவுக்கு வந்து அதோட ஹெட்டு, அதோட தலை சரியாக இருக்கணும், கழுத்து சரியாக இருக்கணும், நடுப்பகுதி சரியாக இருக்கணும், வால் சரியாக இருக்கணும்.
அப்படி இருக்கிறப்ப தான் வந்து கன்சீவ் ஆகும். ஸோ வந்து நிறைய பேருக்கு லோ மோட்டிலிட்டி இருக்கும். லோ மோட்டிலிட்டி என்ன அப்படின்னா வந்து இன்னெபிலிட்டி ஆஃப் செக்ஸை வந்து அது லீட் பண்ணும். இன்னும் சில நேரங்களில் வந்து அந்த உயிரணுக்கள் குறைவாக இருக்கிறதுனால அது கன்சீவ் ஆகவும் மாறாது. ஏன்னா லிக்விஃபிகேஷன் டைம்னு 30 மினிட்ஸ் சொல்கிறோம். அது 30 நிமிஷத்துக்குள்ளே ஒரு ஆணும் பெண்ணும் சேர்க்கையில் ஈடுபட்டு அந்த விந்து வந்து லிக்விஃபை ஆகி கருமுட்டையை தேடி போகிறதுக்கு ஒரு 1/2 an hour time எடுத்துக்கும். ஸோ ஒரு சிலருக்கு 1 hour ஆகும் லிக்விஃபிகேஷன் டைம், ஒரு சிலருக்கு 1.5 மணி நேரம் ஆகும், ஒரு சிலருக்கு 2 மணி நேரம் ஆகும். ஸோ இப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து கன்சீவ் ஆகிறது சீக்கிரமாக சாத்தியம் இல்லை அப்படின்னு நாம் சொல்லலாம். இன்னும் சில நேரங்களில் ஒரு சில பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த விந்தில் ஒரு அருவருப்பு இருக்கும். ஏன்னா ஒரு சில கணவன்மார் வந்து தண்ணி அடிப்பான், அவன் விந்து நீச்சல் தண்ணி வாடை அடிக்கும். ஒரு சில கணவன்மார் வந்து பாக்கு போடுவான், அந்த பாக்கு வந்து ஒரு தண்ணியில் ஊற வச்சு ஒரு 20 நாள் கழித்து அப்படி தூக்கி வீசினா அப்படி ஒரு நாத்தம் நாறும் விந்து. ஒரு சிலர் விந்தை விட்டோடனே அவளுக்கு பெண்ணுறுப்பில் பிடிச்சி அரி அரின்னு அரிக்கும், ஓடி போய் கழுவிடுவாள். ஸோ இந்த மாதிரி விந்தில் பலவிதமான வாசனை, பலவிதமான நிறம், விந்தில் பலவிதமான சுவையும் இருக்கும் நம்மளுடைய பழக்க வழக்க அடிப்படையில். அதனால் வந்து என்னென்னா 1 மணி நேரம் அப்படியே படுத்திருக்க முடியாது சில பெண்களால். உடனே போய் பாத்ரூமில் போய் வாஷ் பண்ணிடுவாங்க. ஒரு சில விந்து உள்ளே போக மாட்டேன்னு ஸ்ட்ரைக் பண்ணும். ஆமாம், அப்படியே வந்து பெண்ணுறுப்புலேருந்து டபக்குன்னு வெளியில் கொட்டிடும். இப்படியெல்லாம் நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஸோ ஒரு ஆணுக்கு வந்து ப்ரொடக்ஷன் நல்லா இருக்கணும், குவாலிட்டி நல்லா இருக்கணும், குவான்டிட்டி நல்லா இருக்கணும். ஸோ அந்த production, quality, quantity, erection, duration இது எல்லாமே வந்து ஒரு குழந்தையை நிர்ணயம் பண்ணக்கூடிய காரணிகள். ஸோ லோ கவுண்ட் இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னா ரத்ன புரூஸ், கோகிலாக்ஷா, எம்ஸ்பெர்வோ, கவுண்ட் 60+, நெறிஞ்சிமுள், பொக்கிஷம் 16 இதை வந்து எங்களுடைய மருத்துவ ஆலோசனை அடிப்படையில் முதல்ல ஆலோசனை வாங்கிக்கிட்டு உணவு முறை பட்டியலையும் வாங்கிக்கிட்டு இந்த மருந்துகளை சாப்பிட்றப்போ 72 நாளில் வந்து நம்ம மெச்சூர்டு ஸ்பேமை வந்து அதிகப்படுத்த முடியும். சரியா? ஸோ பெண்களுக்கு வந்து தினசரி அவங்களுக்கு வரக்கூடிய குறைபாடுகளை கேட்டறிஞ்சிக்கிறதுக்கு எங்ககிட்ட டாக்டர் அமுதா இருக்கிறாங்க. ஸோ அவங்கள நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறப்போ வந்து அவங்க அவங்களுக்கு அதற்கான விஷயங்களை சொல்லுவாங்க. சரியா? ஸோ அதே போல் வந்துட்டு ஆண்களுக்கான விஷயங்களுக்கு நிறைய டாக்டர்ஸ் ஆஃப் ஃபேக்கல்ட்டி இருக்குது, எல்லாருக்கிட்டையுமே நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து உணவு ப்ளஸ் மருந்து அப்படி போகிறப்ப வந்து நம்மளுடைய லோ கவுண்ட்டை சரி பண்ண முடியும். நல்ல உணவுகள், அத்திப்பழம் எடுக்கணும். அத்திப்பழத்துக்கு உயிரணுக்களை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை அதிகம். அதே போல் வந்து மாதுளம்பழத்துக்கு உயிரணுக்களை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை அதிகம். ஸோ அத்திப்பழம், மாதுளம்பழம், பனங்கிழங்கு, நிலப்பனங்கிழங்கு, அமுக்கரா கிழங்கு, பூனைக்காளி, நெருஞ்சி முள், கோரைக்கிழங்கு, ஆல விதை, அரச விதை, அத்தி விதை, இதெல்லாம் சாப்பிட்டா தான் விதையில் உருவாகக்கூடிய விந்து வந்து குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி ஆகி லோ கவுண்ட் வந்து சூப்பர் ஃபாஸ்ட் கவுண்டாக மாறும். சரியா? ஸோ அப்படி இருந்தால் தான் வந்து ஈஸியாக வந்து குழந்தை பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஸோ லோ கவுண்டுக்கு ஆதவன் ஹெர்பல் டயட் கிளினிக்ஸில் உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு முறை வாங்க. டயட் கவுன்சிலிங் ஃப்ரீயாகவே இருக்குது. டேரெக்டாக வரீங்கன்னா டயட் கவுன்சிலிங் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். மருந்துன்றது செகண்டரி தான். If you want medicine, we are ready to give. சரியா? Or otherwise you take our diet counselling. Thank you.
For appointment, Dr. Arun Chinniah Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.